உலக சர்க்கரை நோய் தினத்தையொட்டி அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பா சர்க்கரை நோயாளிக்கான இலவச கண் பரிசோதனை முகாம் மதுரை காமராஜர் சாலையில இருக்கிற ஸ்ரீ பிரசன்னா வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில நடந்துச்சு. இந்த முகாமை அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் கிம் ராமசாமி தொடங்கி வச்சாரு. விழித்திரை பிரிவுத்துறை தலைவர் நரேஷ் பாபு முகாமை ஒருங்கிணைச்சாரு. இதுல டாக்டர்கள் விக்னேஷ், ரேணுராஜன், சிவதர்ஷன், பவானி, கண்ணன் தலைமையிலான குழுவினர்கள் சர்க்கரை நோயாளிகளுக்கு கண் பரிசோதனையை செஞ்சு ஆலோசனைகளை வழங்கினாங்க. இந்த முகாமில அப்பகுதியை சேர்ந்த 600க்கும் மேற்பட்டோர் கலந்துகிட்டு பயனடைஞ்சாங்க. முகாமிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் ராஜசேகரன் சிறப்பா செஞ்சிருந்தாரு.
இன்று உலக சர்க்கரை தினத்தை முன்னிட்டு மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பாக மிக பெரும் சர்க்கரை நோய் மற்றும் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும் விழித்திரை பாதிப்புக்கான மாபெரும் முகாம் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இன்று வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு விழித்திரை நிபுணர்கள் சர்க்கரை நோயாளிகளுக்கு கண் பரிசோதனை செய்து விழித்திரையில் சர்க்கரை நோயால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை கண்டறிந்து அதற்கான மேல் சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு லேசர் சிகிச்சை செய்வதற்கு இங்கிருந்து அனுப்பப்படுவார்கள். இங்கு இதுவரை 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றுள்ளனர்.
Okay sir.
Okay.
இப்ப சார், எதற்காக நம்ம தொடர்ந்து அரவிந்த் ஆஸ்பத்திரி சார்பாக தொடர்ந்து இந்த முகாம் நடத்துறீங்க? எதற்காக இந்த முகாம் நடத்துறீங்க?
ஓகே, வருடா வருடம் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு விழித்திரை பாதிப்பு ஏற்பட்டு கண் பார்வை குறைய வாய்ப்புள்ளது. அது அவர்களுக்கு ஆரம்ப நிலையில் தெரியாது. முற்றிய நிலையிலேயே சர்க்கரை நோயால் விழித்திரை பாதிப்பு ஏற்பட்டு கண் பார்வை குறைந்த பிறகு வருகின்றனர். அவர்களை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து அந்த சர்க்கரை நோய் விழித்திரை பாதிப்பை கண்டறிந்து அதற்கு உண்டான சிகிச்சையை அளித்து கண் பார்வையை காப்பாற்றுவதற்காக வருடா வருடம் அரவிந்த் கண் மருத்துவமனை விழித்திரை பிரிவு இந்த முகாமினை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது.
இப்ப சார், சின்ன குழந்தைங்க கண்ணாடி போட்டு போறாங்க, அவங்களுக்கு கண் பார்வை ரொம்ப கம்மியா இருக்குன்னா கண்ணாடி போடுறாங்க. எதற்காக இந்த மாதிரி கண் பார்வைலாம் ரொம்ப போக போக கம்மியாயிட்டே வருது? என்ன காரணம் சார்?
அதாவது சிறு குழந்தைகளுக்கு வந்து ரிஃப்ராக்டிவ் எரர்னு சொல்றோம். ரிஃப்ராக்டிவ் எரர்ங்கிறது இந்த மைனஸ் பவர் பிளஸ் பவர் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி கண் பார்வை கோளாறு ஏற்படுகிறது. இது வந்து மரபணு ரீதியா பரம்பரையா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தவிர இப்போது சிறு குழந்தைகள் வந்து இப்ப இந்த செல்போன், இந்த டிவைசஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, ஐபேடு அந்த மாதிரி நிறைய நேரம் வந்து அந்த பக்கத்துல வச்சு பாக்குறதுனால இந்த மைனஸ் பவர் கூட்டுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த கண்ணாடி போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை வந்து குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம வந்து எல்லாருக்கும் அதை வந்து கட்டாயமா குறைக்கணும் அப்படின்ட்டு எல்லா சிறு குழந்தைகளுக்கும் நான்.